புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 109வது பிறந்த நாள் நம்முடைய ஓசூர் மாநகரத்தில் இந்த பகுதியில் ஈஸ்வர் நகர் என்ற இந்த பகுதியில் 14வது வார்டு இந்த பகுதியில் பல ஆண்டு காலமாக நம்மளுடைய எம்ஜிஆர் மன்ற நிர்வாகியான ராதாகிருஷ்ணன் அவர்கள் பல வருடமா பல நிகழ்ச்சிகள், ஒரு நினைவு நாளாகட்டும் பிறந்த நாளாகட்டும் எம்ஜிஆர் நல்ல பெருமை வகையில நல்லா கொண்டாடுவாரு. அப்படிப்பட்ட ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நம்ம இந்த 109வது பிறந்த நாள் இன்னைக்கு இங்க கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த 109வது பிறந்த நாள் not only ஒசூர்ல மட்டும் இல்லை, மாநிலம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி தேசிய முழுவதும் உலகத்திலேயே நம்மளுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவங்க கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு பசி என்பது இந்த தமிழகத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா பசி என்பது இதுலதான் அவர் வந்தது. அவர் பசி, அவருடைய சின்ன சின்ன அவருடைய பால்யம், ஆனா அவருடைய சின்ன வயதிலே அவரோட பசிக்கு ரொம்ப சோறுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட ஆளு நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த பசி என்பது இந்த தமிழகத்துல யாருக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பசி போக்குற வகையில இந்த தமிழகத்தை இந்தியாவில எந்த மாநிலம் இல்லாத அளவுக்கு பசி போக்குறது மட்டுமல்லாம நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, மத்தியான உணவு ஸ்கூல்ஸ்ல வந்து இந்தியாவில எந்த மாநிலத்துல எந்த முதலமைச்சரும் கொண்டு வந்த திட்டம் சரித்திரமான ஒரு திட்டம். அந்த திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு எல்லா இதயங்களை இடைப்பிடித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரு நம்மளுடைய தமிழகத்திலே நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, எல்லா கிராமத்துக்கும் ரோடு போட்டு கொடுத்தது அவரு, எல்லா கிராமத்துக்கு தண்ணி டேப் போட்டு கொடுத்தது அவரு, எல்லா கிராமத்துக்கு பஸ் போட்டு கொடுத்தது அவரு. இந்த மாதிரி வளர்ச்சி என்றால் எல்லா குடிசைக்கு ஒரு லைட் ஃப்ரீயா கொடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரம் கொடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இப்படி பட்டவர் எம்ஜிஆருக்கு நம்மளுடைய இந்த பகுதியில் இருக்கிற நம்ம ராதாகிருஷ்ணன் அவர்கள் பல காலமாக பல வருடமாக அவருடைய நிகழ்ச்சி வரும்போதெல்லாம் நல்லா கொண்டாடி கொண்டிருக்காரு. பல பேருக்கு அன்னதானம் செய்கிறாரு, பல பேருக்கு இது நலத்திட்ட உதவிகளும் வழங்கி கொண்டிருக்கிறாரு.
இன்று புரட்சித் தலைவர் பாரத ரத்னா, ஏழைகளின் பங்காளன், சரித்திர நாயகன், சத்துணவு கொடுத்த நாயகன், பாரத ரத்னா பெற்ற புரட்சித் தலைவர் Dr. MGR அவர்களின் 109வது பிறந்தநாள் விழா காலமாக ஒரு திருவிழா போல் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு நாங்கள் ஒசூரில் பல பகுதியில் சுற்றி வந்தோம். கடைசியாக நமது எம்ஜிஆர் மாவட்ட இணை செயலாளர் அன்பு சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் 38 வருடமாக இந்த பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இன்று நாங்கள் எங்கள் மகளிர் அணியும் காலை முதல் இப்பொழுது வரை ஓயாமல் இந்த பிறந்தநாளை கொண்டாடுகிற இடத்திற்கெல்லாம் இவர்களும் எங்களுடன் இணைந்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கும் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நாங்கள் அனைவரும் எங்கள் மகளிர் அணி சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.